இந்த செந்தில் பாலாஜியை நான் சும்மா விட மாட்டேன். ஆமா மயிர், அன்னைக்கு துரோகி இவங்கிட்ட வந்தவன் அவன் தியாகி ஆயிட்டான். ஒரு வருஷம் அவன் பட்டாம்பாரு பாடு. வடிவேலு ஒரு படத்துல கேட்பானே, எங்கடா என் ஜாமீனு? அண்ணே வாழை மீன் இருக்குன்னே, கெண்ட மீன் இருக்குன்னு, நீ கேட்ட ஜாமீனு இல்லைன்னே அப்படின்னு நம்பர். ஒரு வருஷம் தலையால தண்ணி குடிச்சு வந்தாம்மா. ஒரே நாள்ல அமைச்சர் பதவி என்னாச்சு? வச்சாரா நீதிபதி ஆப்பு, உன் பதவி காலியாச்சா? மோவன உங்களுடைய கவுண்ட் டவுன் ஒன்னு ஒன்னா இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. துரைமுருகன் ஒரு மந்திரி பேசுறாருமா, நாங்க கொடுக்கிற ஆயிரம் ரூபாயில தான் எல்லா முகமும் பளபளன்னு இருக்குது, ஃபேர் அண்ட் லவ்லி போடுறீங்க, பவுடர் அடிக்கிறீங்க. நான் கேட்கிறேன் என் அன்பு சகோதரிகளை, என்ன இவனுங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்காரர் நமக்கு ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி தரலாமா? நாம ஏது பவுடரே பார்த்தது? இவனுங்களை மாதிரி பிச்சைக்கார பசங்களா நாம? இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபேர் அண்ட் லவ்லியை பார்க்கறோமா, பவுடர். இவர் ஒரு பக்கம். பொன்முடி ஓசி ஓசி பஸ்ஸா, நம்ம வீட்டு வரி பணத்துல போற பஸ்ஸ ஓசின்னா. இன்னொருத்தவன் இருக்கான் எம்பி கனிமொழியினுடைய ஆசை நாயகன் ராசா. அவன் என்ன தெரியுமா சொன்னா, கோயிலுக்கு போற பெண்கள்லாம் வேசி அப்படின்னா. அட பாவிங்களா, எல்லாருக்கும் நாக்கள சனி. இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அன்பரசு கூட மூணு நாளைக்கு முன்னாடி ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா எல்லா மக்களும் பிச்சை தான் எடுக்கணும்ன்றாமா. பகிரங்கமாக ஆணவ பேச்சு. ஒரு அமைச்சர் நாக்க அடக்கி பேசணும். டி ஆர் பாலுவனுடைய மகன் டி ஆர் பி ராஜா, அந்த ஐடி விங் இந்த சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் கேவலமா ஒரு செயலை செஞ்சிருக்கான அந்த ஐடி விங்கினுடைய மாநில செயலாளராக இருக்கிற டி ஆர் பி ராஜாவை கண்டித்து நம்முடைய மாவட்ட செயலாளர், நம்முடைய முன்னாள் அமைச்சர்கள், அதே மாதிரி எங்க மாவட்டத்துல நாங்கெல்லாம் போய் எஸ்பி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். நான் கேட்கிறேன் என் அன்பு சகோதரிகளே, ஒரு விவசாயி இந்த நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, உங்க அப்பா கருணாநிதி எப்படி இந்த நாட்டுல முதலமைச்சரானா? அண்ணாவுடைய மறைவுக்கு பின்னால் ஆக்சுவலா இந்த நாட்டுல யாரு முதலமைச்சராக இருக்கணும்? நம்முடைய கழகத்தினுடைய அவைத் தலைவராக இருந்த மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் நாவலர் தான் முதலமைச்சராக இருக்கணும். அன்னைக்கு உங்க அப்பா கருணாநிதி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய காலை பிடிச்சு கெஞ்சி நக்கி இந்த நாட்டுல முதலமைச்சரானா. ஆக உங்க அப்பன் கருணாநிதிக்கு முதலமைச்சர் பதவி நம் தலைவன் கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்துக்கு சொந்தக்காரன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட பிச்சை மறந்துடாதீங்க. என் தலைவியும் என் நாலரை வருஷம் ஆச்சு, உன்னால நீட் தேர்வை ரத்து செய்ய முடிஞ்சதா? இது நடக்காது. அண்ணன் எடப்பாடியாருக்கு தெரியும். இந்த வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு, ஜனாதிபதியுடைய ஒப்புதல் வேண்டும், எல்லா மாநிலமும் இதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும், இதுக்கு சாத்தியம் அல்ல, என்ன பண்ணணும்னு எடப்பாடியார் கேட்டார் அதிகாரி கிட்ட. உடனே சட்டமன்றத்தை கூட்டினார். ஸ்பெஷல் தீர்மானம், அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இட உள் ஒதுக்கீட்டினை கொண்டு வந்து ஒரு வருஷத்துக்கு நானூறு ஸ்டூடெண்ட் இன்னைக்கு டாக்டரா போறான்னா அதற்கு காரணம் ஒரு சாதாரண சாமானியன் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த. நாட்டுல இளம் விதவைகள் அதிகம் ஆயிட்டாங்க. நான் கேட்கிறேன் கனிமொழி அவர்களே, உன் அண்ணன் ஆட்சியில கள்ளக்குறிச்சியில ஒரே ஊர்ல தொண்ணூறு பெண்களுடைய தாலி அறுத்த வரலாறு உன் அண்ணன் ஸ்டாலினை சேரும். மரக்காணத்துல ஒரே ஊர்ல முப்பத்தஞ்சு பெண்களுடைய தாலியை அறுத்த வரலாறு உங்க அண்ணன் ஸ்டாலினை சாரும். இன்னைக்கு நாட்டுல இளம் விதவிகளே இல்லையா? எத்தனை டாஸ்மாக் கடையை மூடின கனிமொழிய பேசுவோமா? விவாத மேடையில பேசுவோமா? செங்கலை தூக்கிட்டு அலைஞ்சாலே ஒரு முட்டப்பையன் உதயநிதி எய்ம்ஸ் கட்டியாச்சா மதுரையில? என்ன வித்த காட்டினீங்களா பாவிங்களா? ஒரு சாதாரண சாமானியன் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் கொரோனா நேரத்தில் பொங்கல் வந்தது, மக்கள்லாம் தவிச்சாங்க, ஏழை மக்கள். பொங்கலுக்கு எவ்வளவுமா கொடுத்தார் எடப்பாடியார? ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தார். அதை கூட அதிகாரிகள்லாம் கேட்டாங்க, நூறு நூறா சில்லற மாத்தி கொடுக்கலாமா? அண்ணன் சொன்னாரா, அதுல நம்மால ஒரு இருநூறு உருவிடுவான், ஐநூறா கொடு, அஞ்சு ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்து சர்க்கரை அரிசி வெல்லம் முழு கரும்பை கொடுத்து பொங்கலோ பொங்கல் எடப்பாடியார் விட்டு பொங்கல் என்று கொண்டாட வைத்தவர் சொன்னார். ஏன் இவர்தான் கணக்குல பெரிய சூறாவளியாச்ச, சூற புலியாச்ச, ஏன் இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடு? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு சேர்த்தா எவ்வளவு சகோதரி சொல்லிட்டாங்கன்னு சொல்லு. என் சகோதரி பார் நாலு காட்டுது பார். அவரு இந்த நாட்டினுடைய முதல்வர், அறிவு ஜீவி, ஐயாயிரம் ரூபாய். இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து ஐயாயிரமா கொடுக்கறதானே? நீ ஆட்சிக்கு வந்திய கொடுக்கறதானே? பப்புளி விதை கொட்டை அட பாவி, மஞ்சத்தூளாட பாவி கொடுத்த என் சகோதரி எல்லாம் தயாரா இருக்கு இல்லையாம்மா? எப்ப தேர்தல் வரும் இந்த தாம்பரத்தை ஆட்சை நீங்க மாத்தி காட்டணும். செய்வீங்களா? என் அன்பு சகோதரிகளை, மக்களுக்காக உங்களுக்காக வாழ்ந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான், மாற்றம் தந்த மக்களுக்கு நான் ஏற்றத்தை தருவேன் என சொல்லி ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி மின் கட்டணம் ஏறி போச்சு, தண்ணி வரி ஏறி போச்சு, மாசம் மாசம் கரண்ட் பில் ரீடிங் எடுப்போம்னு சொன்னீங்க, செஞ்சியா? சொன்னீங்களே, நீங்க செஞ்சீங்களா? மாசம் ஆயிரம் ரூபாய் தருவேன்னு இன்னும் பாதி பேருக்கு வரல. நீட் தேர்வை ரத்து பண்ணுவேன்னா பண்ணல, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பண்ண குறைக்கல, சிலிண்டருக்கு நூறு ரூபா மானியம் தருவன்னு தரல, கல்வி கடனை ரத்து பண்ணுவேன்னு சொன்ன செய்யல, என் சகோதரி கழுத்துல மூக்குல இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு கூட்டுறவு சொசைட்டி பேங்க்ல வச்சுது. இவன் தான் பேசுறானே உதயநிதி, அக்கா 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 ஓடு ஓடு ஓடு, நாளைக்கே போ பேங்க்ல வை. என் சகோதரி இவன் பேச்செல்லாம் கேட்டு எல்லாத்தையும் அவுத்து எடுத்துட்டு போய் வச்சு இன்னைக்கு வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை, வச்ச நகையை மீட்க முடியாத சூழ்நிலை. அஞ்சு சவர நகை தள்ளுபடி பண்ணாங்களா? என் அன்பு சகோதரிகளே, அடுத்து இவங்கெல்லாம் வந்தா கேட்கணும், சொன்னீங்களே நீங்க செஞ்சீங்களா கேட்பீங்களா? என் அன்பு சகோதரிகளே, அக்கா கனிமொழி வந்தா கேட்கணும், டாஸ்மாக மூடுவனே அக்கா, எத்தனை டாஸ்மாக் அக்கா உங்க அண்ணா ஆட்சியில மூடி இருக்கிறாரு. தயவு செய்து இங்க இருக்கிற வாக்காளர் பெருமக்களை தயவு செய்து நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏறி இருக்கிற மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும், சொத்து வரியை ஒழிக்கணும். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பள்ளிக்கு நம்ம விட்டு பிள்ளைய அனுப்ப முடியல, பாலியல் சீண்டல். பத்து வருஷம் அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சியில கட்ட பஞ்சாயத்து இருந்ததா? ரவுடிசம் இருந்ததா? எவன் தாலியாவது நாங்க அறுத்தோமா? அற்புதமான ஆட்சி நடத்தணும். எங்க அண்ணன் சின்னையா சொல்றார் பார், மார்த்தட்டி சொல்றார், நான் அமைச்சராக இருக்கும் பொழுது இது இது இங்க எங்க இப்படி இப்படி செஞ்ச செஞ்சதை சொல்லி காட்டுறாரு பார். பத்து வருஷம் திராவிட மாடல் ஆட்சினா என்னம்மா? இன்னைக்கு இளம் வயசு பிள்ளைங்களுக்கு போதை இருக்கு, வாலிப பசங்களுக்கு டாஸ்மாக் கடை இருக்கு, வயசானவங்களுக்கு கள்ள சாராயம் இருக்கு. இதை குடிச்சிட்டு செத்தா அவங்களுக்கு பத்து லட்சம் இருக்கு. இதுதான் திராவிட மாடல் இல்லையா? இந்த திருட்டு திராவிட மாடலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் பத்தே அம்மாவாசை தான். ஸ்டாலின் அவர்களே, நீ நினைக்கிற மாதிரி சாதாரண இயக்கம் அல்ல அனைத்து இந்திய அண்ணா திமுக. ஒரு ஸ்டாலின் அல்ல, ஓர் ஆயிரம் ஸ்டாலின் வரட்டும், ஒரு உதயநிதி இல்ல, ஓர் ஆயிரம் உதயநிதி வரட்டும். அனைத்து இந்திய அண்ணா திமுக ஒரு கங்கை, அது ஒரு பொழுதும் வற்றா. அனைத்து இந்திய அண்ணா திமுக அக்னி பூ, அதை யாராலும் கசக்கி விட முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆடி காற்றல்ல, ஐப்பசி காற்று, எதையும் நாங்கள் சந்திக்க தயார். அந்த குருஷேத்திர போரில் தோற்க போவது திமுக, ஜெயிக்க போவது அனைத்து இந்திய அண்ணா திமுக. மறந்துவிட வேண்டாம் என்பது இந்த நேரத்தில் கேட்டு, விரைவில் நடைபெற இருக்கிற தேர்தல் இன்னும் கரெக்டா பத்தே அம்மாவாசை தான். இவனுக்கு புறபோன்னு சங்கு ஊத போது மக்கள்லாம். என் அன்பு சகோதரிகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கிற தேர்தலில் மாங்காடு மாரியம்மனுக்கு பிடித்த இலை வேப்பிலை, விருந்தினர் வந்தால் உபசரிக்க உதவுவது வாழை இலை, பெண்கள் சமையலுக்கு பயன்படுத்துவது கருவேப்பிலை, ஸ்ரீ ரங்கநாதனுக்கு உகந்த இலை துளசி இலை, தங்கத் தலைவன் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவன் எம்ஜிஆர் கண்டு நின்று வென்ற சின்னம் இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் எல்லாம் மறக்காமல் முத்திரையிட்டு வாக்களிக்க வேண்டும் என கேட்டு இந்த நல்ல நேரத்தில் தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, பத்திரிகை குழு கொண்டு வந்து நீட்டா ட்ரெஸ் பண்ணுது, ஸ்டைல ஹேண்ட்பேக்கு, டூ வீலரை எடுத்துக்கிட்டு பேங்க்குக்கு தனியா போகுது, பணத்தை போடுது, எடுக்குது. அதுக்குரிய வருமானத்தை ஏற்படுத்தி தந்த தலைவி நம்முடைய தலைவி, புரட்சி தலைவி அம்மா. குப்புன்னு அழுதா. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னார் ஸ்டாலின். உடனே நம்ம அக்கா லோகநாயகி மாதிரி துர்கா ஸ்டாலின் முத வரிசையில உட்கார்ந்து இருந்தது. கூப்புன்னு அழுதுச்சுங்க. ஏன் துர்கா ஸ்டாலின் அப்ப அழுதுச்சுன்னு நமக்கு புரியல. போக போகதான் புரிஞ்சது. இன்னைக்கு நான் மட்டும்தான் அழுவுறேன், நாளைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களே அழ போறாங்கன்னு அழுதா அழுவாம அழுதாங்க துர்கா ஸ்டாலின். ஸ்டாலின் கேட்டார், எடப்பாடியாருக்கு என்ன தெரியும்? ஏய், மண்டையில மயிறு வச்ச உனக்கு தெரியாதது கூட மண்ணுல பயிர் வச்ச எங்க அண்ணன் எடப்பாடியாருக்கு நல்லா தெரியும். ஒரு சாதாரண சாமானியன் பழனிசாமி போதுன்னு இன்றைக்கு மக்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். தூக்க போறாரு கூஜா. இனி எல்லாம் வேலை பப்பு வேலைக்காகாது. மக்கள்லாம் தெளிவாயிட்டாங்க. எங்க அண்ணன் பேசும்போது கூட சொன்னார், சிட்ல பார்க்க ராஜேந்திரன் அண்ணன், மாடி மேல இருக்கிற சகோதரர்கள்லாம் கீழே இறங்கி ஓட்டு போட்டா வெச்சா வைப்பாங்க ஆப்பு திமுகவுக்குன்னு பேசின. இந்த சிந்திச்சு பார்க்கணும். ஸ்டாலின் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, சொல்றாரு, எந்த கொம்பானாலும் இந்த ஆட்சியை பற்றி ஒரு சிறு குறை சொல்ல முடியுமா? அடுத்து நாங்க தான். மோன பகல் கனவுதான். பத்து வருஷம் தோத்த நீயே மறுபடியும் இந்த நாட்டுல முதலமைச்சர் ஆகும் பொழுது அஞ்சு வருஷம் தானே கேப் எங்களுக்கு. மறுபடியும் இந்த நாட்டை ஆள்கிற தகுதி அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு கிடையாதா? இது என்ன சாதாரண கட்சி அனைத்து இந்திய அண்ணா திமுக? ஸ்டாலின் அவர்களே, உங்க அப்பன் கருணாநிதியை பார்த்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திமுக, மறந்துடாத. உங்க அப்பன் கருணாநிதி எங்களுக்கு கொடுக்காத தொல்லை இல்லை. என்ன உள்ள வச்சுப்போம், நாட்டுல ரத்தாறு ஓடும், புரட்சி வெடிக்குன்னார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பொறுத்து பொறுத்து பார்த்தா. நானும் நாட்டுல எத்தனையோ ஆறு ஓடி பார்த்திருக்கிறேன், ஆனா ரத்த ஆறு ஓடி பார்க்கலன்னு சொல்லி உன்னை நாற்பத்தெட்டு நாள் நாய உள்ளடக்கிற மாதிரி அடைச்சு வச்சார். உன் பப்பு ஒன்னி வேவல பதினோரு வருஷம் உன்னுடைய தகடு வித்தையெல்லாம் தவிடு பொடியாக்கி காட்டிய ஒப்பற்ற தலைவன் புரட்சி தலைவன் எம்ஜிஆர். பேண்டுகிட்டு இருக்க நாய் கூட சீண்டாத அவ்வளவு ஒரு அழகான முகத்துக்கு சொந்தக்காரன் அல்லவா கருணாநிதி. அங்க கருணாநிதியை பார்த்து சொல்லல, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து சொன்ன. எண்பத்தி நாலுல பலாயிரம் கிட்டே ஜெயிச்சு காட்டிய சூப்பர் தலைவன் நம் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு ஆண்ட கட்சியை மீண்டும் தமிழகத்தில் ஆள வைத்த துணிச்சல் மிக்க தலைவி நம் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவராலே கட்டி காக்கப்பட்ட இயக்கம். அஞ்சு வருஷத்துக்கு மேல ராசியே கிடையாது, எழுதி வச்சுக்க. நேற்றைக்கு ரோட் ஷோ போயிருக்கார் ஸ்டாலின். அப்போ முதலமைச்சர், புள்ள துணை முதலமைச்சர், அக்கா பத்தினி தெய்வம் கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர், மருமகன் தயாநிதி மாறன் எம்பி, குடும்பமே கொள்ளடிச்சுக்கிட்டு மருமகன் சபரீசன் ஜி ஸ்கொயர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ரியல் எஸ்டேட்லயும் இன்றைக்கு கொடிகட்டி பறக்கிற ஒரே ஒரு ஸ்கொயர் எதுன்னு கேட்டா அது ஜி ஸ்கொயர். அதுக்கு சொந்தக்காரன் யாருன்னா ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன். இன்னைக்கு கூட்டு கொள்ள அடிச்சுக்கிட்டு இருக்க என் அன்பு சகோதரிகளை, என்ன இந்த அம்மா சாவுக்கு காரணமானவங்களை நான் கண்டுபிடிமே. எங்க அம்மாவை சாவடிச்ச பாவிங்களே நீங்க தானடா. ஒரு வழக்கு ரெண்டு வழக்கல்ல முப்பத்தெட்டு கேஸ் போட்ட. என்னமோ இவனுங்கெல்லாம் பெரிய யோக்கியனுங்க மாதிரி. இந்த அம்மா வீட்டுல இருக்கிற நகைய பாத்தியா, சேலைய பாத்தியா, பாத்ரூம பாத்தியா, கக்கூச பாத்தியா, அது உள்ள கை விட்டு பாத்தியா என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். என் அன்பு சகோதரிகளை, படாத பெண்கள் உண்டா? என்ன உட்பட சொல்றேன். என் அக்கா உட்கார்ந்து இருக்குது, போகும்போது பார்த்து பத்திரமா போ. ஒரு முப்பது பவுனுக்கு நகை போட்டிருக்கும் போல இருக்கு. ஒரு பேச்சாளர் நான் போட்டிருக்கேன் ஒரு இருபது பவுனுக்கு. அதுக்காக கூட்டம் முடிச்சு போகும்போது யாருன்னா என் காரை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி வந்துடாதீங்க நகை விற்கிற விலைக்கு. அம்மா முன்னணி நடி இவனுங்கெல்லாம் என்ன நகையே போடாம காதுல என்ன வேப்பங்குச்சியா சொருவிட்டு அலையிறாளுங்க. என்ன அம்மா மட்டும்தான் சேலை உடுத்துனாங்க, இவளுங்கெல்லாம் என்ன உடம்பு முழுக்க வேப்பிலையா சுத்திக்கிட்டு அலையிறாளுங்க. தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். கட்டின சோத்துக்கு நக்கீகரத்துக்கு ஊறுகாய் இல்லாமல் திருவாரூரிலிருந்து திருட்டு ரயில் ஏறி வந்த கும்பல் இன்றைக்கு ஆசியாவிலே ஆறாவது பணக்காரன். உன்னுடைய குடும்பம் வந்திருக்கிறது, எப்படி வந்தது இவ்வளவு சொத்துக்கள்? கணக்கு காட்ட நீங்கள் தயாரா? இங்கே இருக்கிறாரே ராஜா, மூன்று முறை இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். இவருடைய மருமகள் தான் ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர். அவ வீட்டு மருமக பொண்டாட்டி எல்லாம் சேர்ந்து, ஓ அந்த ராஜா வேறங்களாண்ணா? ஆ ஓ கருணாகர் பேரப்பர் எல்லாம் இவனுங்களும் நிதியை வைக்க உடலை பாருங்க. கருணாநிதி, உதயநிதி, அன்பு நிதி, தயாநிதி, இன்ப நிதி, பேர்ல கூட நிதி வைக்க மறக்காத குடும்பம் எதுன்னா அது கருணாநிதியினுடைய குடும்பமாகத்தான் இருக்கும். என் அன்பு சகோதரிகளை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலின் சொன்னார், ஐநூத்தி நாற்பது வாக்குறுதி கொடுத்தார். எதையாவது நிறைவேற்றினார?
அஹ்? எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? என் அன்பு சகோதரிகள் எல்லாருக்கும் ஆயிரம் வந்துச்சா? அதுல லிப்ஸ்டிக் போட்டா இல்ல, ம- கனகாமரம் வச்சிருந்தா இல்ல, மல்லிகைப்பூ வச்சிருந்தா இல்ல, மாடி வீடு இருந்தா இல்ல, டூ வீலர் இருந்தா இல்ல. அப்புறம் என்ன மயிருக்கு நீ எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் தருவேன்னு தேர்தல்ல சொன்ன? வந்திருக்கோம் ஒன்னு ரெண்டு சகோதரிக்கு அந்த ஆயிரம் உனக்கு வருதா? மெசேஜ் வரும் இல்லையா சகோதரி? உடனே நீ என்ன பண்ணுவ? பயந்துகிட்டு வீட்டுக்காரர்கிட்ட இந்தாங்கன்னு கொடுத்துருவ. நம்ம ஆளு வாங்கிட்டு நேரா எங்க போவாரு? எங்க போவாரு நேரா? நம்ம ஆளு ஐநூறை வாங்கிட்டு நேரா டாஸ்மாக் கடைக்கு போக வேண்டியது. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை எடுக்கிறான் பார். இப்படி கொடுக்கிற மாதிரி கொடுத்து அப்படி கொல்ல போற வழியா அரசாங்க கஜானாவுக்கே போகுது பார். ஐநூறு தான் உனக்கு, ஐநூறு ஸ்டாலின் கஜானாவுக்கு போகுது. இது ஒரு திட்டமா? என் அன்பு சகோதரிகளை சிந்திக்க வேண்டும். பார்த்திருக்கும் பித்தமுடிய பார்த்திருக்க, நீ என்ன மயிறு பொன்முடி? எங்க ஊர் திண்டிவனத்துல கோவிந்த சுவாமி ஆர்ட்ஸ் காலேஜ்ல ஒரு சாதாரண ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட் உடைய ப்ரொஃபசர், ஒரு கல்லூரியினுடைய பேராசிரியர், பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்த பொன்முடி இன்னைக்கு விழுப்புரத்திலே Surya medical college, Surya engineering college, விழுப்புரத்தை சுற்றி இருக்கிற பாதி இடம் பொன்முடிக்கு சொந்தம். எப்படி வந்தது இவ்வளவு சொத்துக்கள்? கணக்கு காட்ட பொன்முடி தயாரா? அவனுக்கு பார் எல்லாருக்கும் நாக்களை, இவனுக்கு நாக்களை செனி பூசம் நாமம். மவனை என்ன ஆச்சு? ஒண்ணுமே இல்லைங்க. டெய்லி விழுப்புரத்துல வாக்கிங் போயிட்டு இருக்கான் ஆளு. கட்சி பதவி அம்போவா? பெண்களை பற்றி இழிவாக கொச்சைப்படுத்தி பேசின பொன்முடி உன் நிலைமை என்ன? எவன் ஒருத்தன் இந்த கட்சியை அழிக்கணும் ஒழிக்கணும்னு நினைக்கிறானோ அவன் தான் அழிஞ்சானே.